வணக்கம் மேசராசிக்கார நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்கும் ராசி பலன்களை பற்றி தெரிஞ்சிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா முதல் படியாக மேசராசி பற்றி பார்க்கலாம். இவங்க ஒரு காரியவாதின்னு கூட சொல்லலாம். இவங்க ரொம்ப தந்தை வழி எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தைரியம் ஒரு பலம் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களாக இருக்குவாங்க. இவங்க எப்போ இவங்களோட பலவீனமே என்னன்னா பார்த்திங்கன்னா செ செலவுகள் அதிகமாக செய்வாங்க, கணக்கு வழக்கு பார்க்காம, சரிங்களா? அதனால் மேசராசிக்காரர்கள் நீங்கள் கல்யாணம் ஆனவர்களாக இருந்தால் மனைவியிடம் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும்படி பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களோட வாயை அவங்க கிளறிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. உங்களுக்கு அதனாலேயே பிரச்சனை கூடும். நீங்கள் முடிஞ்ச வரையும் அமைதியாக இருங்க. உங்களோட தொழில் எப்பயும் லாபமாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி ஐந்து படி நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக நீங்கள் தந்தை வழி உறவுகளை ஆதாயமாக கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா உங்களுக்கு சகோதரர்கள் சகோதரர்கள் இருந்தாங்களா அவங்களோட அந்யூன்யம் ரொம்ப நல்லாவே இருக்கும். அவங்களாலே உங்களுக்கு ஒரு மேன்மைப்படி கிடைக்கிறதுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்குது. இல் நாங்கள் நீங்கள் இல்லைங்க, நான் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவருங்க அப்படின்னா நீங்கள் புதிய முயற்சிகளை ரொம்ப எடுக்கலாம். ஒரு தொழிலோ ஒரு கல்வியோ படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் எடுக்கலாம், எல்லாமே நல்லதே நடக்கும். நீங்கள் மேஷராசி நண்பர்களே, நீங்கள் அனைவருமே ஆன்மீகத்தில் பெரும்பாலுமே ஈடுபட்டு இருப்பீங்களே. ஒரு கடவுள் வழிபாடு உங்களுக்கு எப்பயுமே ஒரு துணையாக இருக்கும். மு முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்களா மேசராசிக்காரர்கள் முருகனோட பக்தர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா முருகன் எப்பயுமே ஒரு செவ்வாய் திசை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க, தன் நீர் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களது மேசம் நீர் ராசி. அதுபடி பார்த்தீங்களா உங்களுக்கு வழிபாடு முருகன் ரொம்ப துணையாக இருப்பார். அதனால் முருகன் வழிபாடு முடிஞ்ச வரை நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஏற்ற எப்படி உங்கள் பலன் இருக்கும் அப்படின்னா மேசராசியில் மூன்று விஷயங்களில் கவனமாக இருக்கணும். நீங்கள் எப்பயுமே ஒரு ஒரு செயல் செய்யும் பொழுது அது நல்லதா கெட்டதா, நல்லது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு யோசனையை விட்டுட்டு நீங்கள் செய்கிறது நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் காரியத்தில் முழுமையாக இறங்கினாவே நல்லதே நடக்கும். உங்களுக்கு உடல் உடல் சோர்வு அதிகமாக காணப்படும். முடிஞ்ச வரை நீங்கள் குளிர்பானங்கள் நிறைய குடிங்க. இளநீ, பால், தயிர் இந்த மாதிரி கொஞ்சம் குளுமையாக நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் உஷ்ணம் குறைஞ்சி உடம்பும் கொஞ்சம் நல்ல ஒரு மனநிலைமை கிடைக்கும். அதனால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு தேவையான ஒரு பலமே உங்களுக்கு நம்பிக்கை தான். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கைக்கு உங்களுக்கு பண தேவைகள் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். முதல்ல உங்கள் ஆரோக்கியம் மேலே கவனத்தை வைங்க. ஆரோக்கியம் நல்லாவே இருந்தாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் பண வரவு தேடி வரும். நீங்கள் செய்யும் வேலை உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், புது புது வழியை காட்டும். அந்த வழிப்படி நீங்கள் சென்று உங்களோட வாழ்க்கை வரலாறத்தை நீங்கள் மேம்படுத்திக்கிங்க. உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயத்தை வேண்டாம், இப்போ பண்ண வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தள்ளி போடாத நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சரியாக பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நேரம் பக்கத்துலேயே இருக்குது. அதை தேடி கண்டுபிடிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இல்லைங்க என்னங்க நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, உங்களுக்கு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதுக்கு தெய்வ வழிபாடு முக்கியம், அவசரம் அவசியம். நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகன் வழிபடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு மற்றும் பழுப்பு நிற சிவப்பு இந்த மாதிரி ஒரு ஆடை ஆடைகளை நீங்கள் ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது போட்டு சென்று வாருங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். நீங்கள் இது சின்ன சின்ன விஷயத்தை அனுசரித்து போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. முக்கியமாக நீங்கள் வாகனத்தில் செல்லும்போது முக்கிய கவனமாக நீங்கள் செல்ல வேண்டும். ஏன்னா எதுக்கு வரவன் எப்படி வருவான்னு என்ன வருவான்னு தெரியல. நீங்கள் அதைப்படி உங்களோட ராசி பலன் வாகனத்தில் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. முடிஞ்ச வரை வாகனம் ஓட்டுவது கொஞ்சம் தவிருங்க. இல்லைங்க நான் ஓட்டி தான் இருக்கணும், இல்லைங்க இந்த மாதிரி நான் ஒரு ப்ரொமோட்டராக இருக்கேன், இந்த மாதிரி ஒரு இருக்குன்னா அந்த வண்டி போய்ட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு ஸ்லோவாக போய் பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் தான் நல்லதே நடக்கும். இல்லைங்க எனக்கு வேலை பணம் இதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, கல்யாணம் ஆகலை அதுதாங்க பிரச்சனை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு இது நல்லா இருக்குது. முருகனை மூணு வாரம் சனிக்கிழமை நீங்கள் போய் விளக்கு போட்டுவாங்க, நல்லதே நடக்கும், கல்யாணம் கைகூடி வரும். முக்கியம் இல்லைங்க எனக்கு சனி பிடிச்சிருக்கு, இந்த டைமில் போய் சனி நல்லதும் கொடுப்பாரு கெட்டதும் கொடுப்பாரு. நீங்கள் சனியில் கல்யாணம் ஆனவர்கள் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க ஜாதகம் பார்க்க வரும்பொழுது எல்லாம் சொல்லுவாங்க, இல்லைங்க சனி நடக்கும் போது தான் எனக்கு பொண்ணு தேடி வந்துச்சு, சனியே வந்திருக்கு அப்படின்னு மாதிரியாக சொல்லுவாங்க விளையாட்டாக. அந்த மாதிரியில் சனியில் நல்லதே நடக்கும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பொண்ணை தேடி பாருங்கள், ஜாதகம் செட் ஆகும். இப்படியே இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு நல்லதே நடக்கும்னு தான் அந்த ராசி ஃபுல்லாகவே இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். முடிஞ்ச வரை நீங்கள் எந்த தொழில் எந்த தொழில் ஒரு ஆரம்பிக்கும் போது ஒரு செயல் ஆரம்பிக்கும் கடவுளை கும்பிட்டு நீங்கள் ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். இல்லைங்க எங்கள் வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, வீட்டு பிரச்சனை இருக்குது, நகை வச்சுருக்குறோம், இந்த மாதிரி என்னால் திருப்பவே முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். முருகனை வழிபடுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் கோவிலுக்கு சென்று வருவது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எப்படி குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி எல்லாம் கட்டங்கள் மாறி மாறி அமைஞ்சு வருது, எல்லாம் நல்லதே வந்து அமைஞ்சிருக்கு. சனி வந்து இப்போ ஏழரையில் நடக்குது உங்களுக்கு. ஆனால் ஏழரை பிடிச்சாவே சனி கொடுப்பான் கூரை பிச்சுட்டு கொடுப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சனி பிடிச்சாவே உங்களுக்கு பணம் அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு இதுதான். நீங்கள் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நவகிரகங்கள் அஞ் ஒம்பது கிரகங்கள் இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போனீங்களாவே ஒம்பது முறை சுற்றி வாங்க, உங்களுக்கு ஒம்பது கிரகங்களோட பிரச்சனையும் சனி த சனி பகவான் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வருவார். அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாரு. அந்த ஒம்பது கிரகங்களும் சுற்றி ஒம்பது டைம் சுற்றி வரும்போது உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களோட ராசிக்கு எப்பயுமே ஒரு இல்லைங்க என் ராசி பிரகாரம் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, இல்லைங்க இப்போ ஒவ்வொருத்தருக்குமே அப்பா அம்மா செஞ்ச பாவம் நல்லது கெட்டது எல்லாமே அப்போ நம்ம உங்களுக்கு தான் அந்த இது பலன் வரும். இல்லைங்க எங்கள் தாத்தா அந்த மாதிரி பண்ணிட்டாரு, அப்பா அந்த மாதிரி பண்ணியிருக்காரு, எனக்கு அந்த பிரச்சனை வருது, அந்த மாதிரி நீங்கள் முடிஞ்ச வரை உங்களுக்கு கடவுள் தான் முக்கிய துணை. உங்களுக்கு நம்பிக்கை எதுக்கும் கைவிடாதீங்க. எப்பயுமே உங்கள் ராசிக்கு முதல் ராசி உங்களோட ராசி.
இந்த பிரச்சனை மாத ராசி பலன் இந்த மாதம் உங்களுக்கு நல்லதே இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் சனியில் ஆரம்பிக்கக்கூடாது. சனி பிடிச்சிருக்கு, ஏழரை இருக்குது, இப்போ ஆரம்பித்தா உங்களுக்கு நல்லது நடக்காது அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் எந்த இதுவும் நடக்காது, நல்லதே நடக்கும். நீங்கள் முதல் உப்பை முதல் அடி வே எடுத்து வைங்க. முடிஞ்ச வரைக்கும் இல்லைங்க நான் ஏழரை முடிச்சு தான் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஜோசியர்காரரை போய் பார்த்து நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், உப்பை அடித்தளம் போட்டு வைங்க. பிற்காலம் நீங்கள் போக போக ஒவ்வொரு படியாக ஏற்றுங்க. இல்லைங்க என்னால் முழுமையாக அதை பண்ண முடியல, இல்லைங்க ஒரு வீடே கட்டும்போது சொல்லுவாங்க, இல்லைங்க இந்த மாதம் மாதம் சம்பளம் வருது இவ்வளோ தான் மிச்சமாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதம் நீங்கள் ஒரு செங்கலை வாங்கி போடுங்க, அடுத்த மாதம் மணலை வாங்கி போடுங்க, அடுத்த மாதம் சிமெண்ட் வாங்கி போடுங்க. அந்த மாதிரி வீடு கட்டுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இப்போ இந்த மாதம் அடித்தளம் போடுங்க. அடுத்தது முடிஞ்ச வரைக்கும் அதுக்குண்டான ஸ்டெப்புங்களை எடுங்க. அந்த மாதிரி தொழில் உங்களுக்கு மென்மேலும் மெருக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மேசராசிக்காரர்கள் இந்த மாதம் உங்களுக்கு வெளிநாடு போகிற ஒரு நல்ல வாய்ப்பும் இருக்குது. பணம் சேர்ந்து வரும், சொத்து பழைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் பல இல்லைங்க நகை வச்சதெல்லாம் திருப்ப முடியல, இந்த மாதிரி பிரச்சனை தான் அதுவும் கைகூடி வரும். காதல் விஷயம், கல்யாண விஷயம், இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் சுவா நல்லதே நடக்கும். ஏன்னா சனி பிடிச்சிருந்தாவே ஒரு சொல்லுவாங்க. மேசராசிக்காரங்க நீங்கள் எப்பயுமே அம்மா பிள்ளையாக தான் இருப்பீங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பீங்க, வெளியே எங்கேயும் போக மாட்டீங்க. வெளியே என்ன நடக்குதுன்னு கூட உங்களுக்கும் தெரியாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் தகவலை நீங்கள் உங்களால் எப்படி வேணால் கேதர் பண்ணி வச்சுப்பீங்க. அது உங்களுக்கு ஒரு தனித்திறமையாக இருக்கும். மொபைல் மூலியமாகவோ ஒரு லேப்டாப் மூலியமாகவோ எந்த ஒரு மூலியமாக கூட நீங்கள் ஒரு தகவலை ஒரு செய்திகளை நீங்கள் சேகரித்து வச்சுக்க திறமை உங்களுக்கு இருக்குது. எப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குங்க, அது எப்படி தீர்வு காணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு போய் சொல்கிறதும் நீங்கள் தான், அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்குறதும் நீங்கள் தான். ஆனால் உங்களுக்குள்ளே திறமை ஒளிஞ்சிருக்கு, அதை நீங்கள் தான் வெளியே கொண்டு வரணும். ஆனால் அந்த திறமை உங்களால் முடியும், பண்ண முடியும் அப்படின்னு முதல்ல நீங்கள் நம்புங்க. நம்புனா மட்டும்தான் உங்களால் காரியங்களை நடக்கும். இல்லைங்க எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு கல்யாணம் மட்டும்தாங்க பிரச்சனை, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஜோசியக்காரர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரோட கிரக பலனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவங்க டைமு நேரமும் அந்த மாதிரி சொல்லும் போது தான் இந்த பலன் இப்போ வந்து வரும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஜோசியக்காரர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஜாதகங்க கல்யாணம் பொருத்தம் எப்போ கூடியிருக்கு அந்த மாதிரி கேளுங்க. அது மாந்தின்னு இருக்கும். அது மாந்தியை பற்றி யாரும் சொல்ல மு சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஜோசியக்கார்ட்ட அவங்கள கேட்டிங்கன்னா மாந்தியை பற்றி சொல்லுவாங்க. மாந்தி தோசை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் தோஷத்தை பரிகாரங்களை வச்சு செஞ்சு நீங்கள் அதை தீர்வு காணுங்க. முடிஞ்ச வரை கல்யாணம் ஆகும். முதல் முடிஞ்ச வரைக்கும் பொண்ணு ராசிகளை நீங்கள் பாருங்கள். பொண்ணு பிடிக்குது பிடிக்கல அப்பாராட்டசியம், ஜாதகத்தை கொண்டு போய் பொருத்தம் நல்லா இருக்கா, பத்து பொருத்தம் பத்து பொருத்தத்தில் ஏழு பொருத்தம் அஞ்சு பொருத்தம் இருந்தாவே கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பொண்ணு பார்த்துட்டு பொண்ணு பிடிக்குது பிடிக்கல, கலரில் கலரில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, மனசு தான் நல்லா பிரச்சனை. மனசு நல்லதாக இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பொண்ணு வந்தால் தட்டி கழிக்காதீங்க. ஏன்னா வயசு ஆகிட்டே இருக்கும். முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அதுக்கு மேலே போனால் உங்களுக்கு சொல்லவே தேவை.
இல்லைங்க வயசு முப்பதாயிடுச்சு கொடுக்கலாமா அப்படின்னு பொண்ணு வீட்டிலலாம் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். பொண்ணு கிடைச்சா முடிஞ்ச வரைக்கும் ஓகே அப்படின்னா பொண்ணு கருப்போ சிவப்போ குள்ளையோ ஒயிட்டோ அந்த இதெல்லாம் நீங்கள் எதுவும் பார்க்காதீங்க. ஜாதகம் செட் ஆச்சுன்னா போதும். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கல்யாணம் பண்ண பாருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் முருகா சரவண பவா என்று சொல்லுங்கள். டெய்லியும் காலையில் முருகனை தரிசிங்க. முடிஞ்ச வரைக்கும் விளக்கு போட்டுவாங்க, நல்லதே நடக்கும். எப்போ பார்த்தாலும் இல்லைங்க எனக்கு ஏதோ மனக்குழப்பமாகவே இருக்குங்க, வேலைக்கு போனாலும் வேலைக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு தோணிகிட்ருக்கும். இந்த எண்ணத்தை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு உடல் பயிற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ம உடற்பயிற்சி செய்யும்போது மன மனது கொஞ்சம் தூய்மையாக இருக்கும், எந்த கவலையும் யோசிக்க தோணாது. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். இல்லைங்க நான் வேலைக்கே போகிறதுக்கே எனக்கு டைம் தூக்கம் தான், இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கும். நீங்கள் இதையெல்லாம் பண்ணாத உடல் பயிற்சி கொஞ்சம் நேரம் செய்யுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும். இல்லைங்க நான் வந்து அழகாக தான் இருக்கேன், கலராக தான் இருக்கேன், பொண்ணுக்கு என்னை பிடிக்க மாட்டேங்குது, அது வந்து பார்த்திங்கன்னா அது தட்டி கழிக்கிறது மாதிரி. அது என்னென்னா அது கிரகங்கள் அமைகிறது தான். பொண்ணு பார்த்தோன்னே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க, பேசி பாருங்கள் பிடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட இந்த மாதிரி நல்லதே நடக்கும். இந்த வருடம் உங்களுக்கு ஏழரை பிடிச்சிருன்னு சொல்லுவாங்க. எல்லாம் கூரை பிச்சுட்டு கொடு. என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க, எனக்கு ஏழரை சனி பிடிச்சிருக்கு, எது இருந்தாலும் பயமாக இருக்குது. இல்லைங்க, சனி கொடுத்தா கூரையை பிச்சுட்டும் கொடுப்பாருன்னு சொல்லுவார். இந்த முறை நீங்கள் முயற்சி பண்ணி சனி பகவானுக்கு ஒரு விளக்க போடுங்க. நன்றி, வணக்கம்.